இனி தமிழ்நாட்டில் பெண்கள்கிட்ட வந்து எவனாவது தப்பா நடக்க நினைச்சாலோ தப்பா நடந்தாலோ அவனோட லைஃபே காலி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு திருத்தப்பட்ட சட்ட மசோதாவை தமிழ்நாட்டின் சிஎம் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த திருத்தப்பட்ட சட்ட மசோதாவில் இருக்கிற தண்டனைகளை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஃபார் எக்ஸாம்பிள், அதுல அப்படி என்ன தண்டனை இருக்குன்னா, இந்த குற்றம் பண்ணா இந்த தண்டனை, அதாவது இந்த குற்றத்துக்கு மூணு வருஷம் தண்டனைனா இனி வந்து அது வந்து அஞ்சு வருஷம். ஏற்கனவே இருந்த அஞ்சு வருஷம் தண்டனைனா இனி ஏழு வருஷம். அப்படி எல்லா தண்டனைகளையும் பெண்களுக்காக, பெண்களுக்கு எதிராக இருந்த குற்றத்துக்குள்ள எல்லா தண்டனையும் அதிகப்படுத்தி சட்டசபையில ஒரு பெண்களுக்கான ஒரு சட்ட மசோதாவை சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம், நான் Christy. இந்தியாவில் உள்ள மொத்த தொழிற்சாலைகள்ல நாற்பத்தோரு சதவீதம் பெண்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் வேலை பார்க்காங்க. இது போக நிறைய பெண்கள் வந்து சென்னையில படிக்கவும் செய்யறாங்க. இந்த பெண்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு தர்ற ஒரு அம்சமா தான் நம்ம சிஎம் திரு ஸ்டாலின் அவர்கள், மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில வந்து இந்த சட்ட திருத்த மசோதாவை ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டியில உள்ள அந்த இன்ஜினியரிங் மாணவி வந்து பலாத்காரம் பண்ண கேஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லா பயங்கர அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்து. ஏகப்பட்ட காலேஜில் வந்து மாணவர்கள் வந்து ஏகப்பட்ட போராட்டங்கள் நடத்தினாங்க. எதிர்கட்சிகள் வந்து சட்டசபையில ஏகப்பட்ட அமளியை உண்டு பண்ணாங்க. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக தமிழ்நாட்டு சிஎம் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில இந்த தண்டனைகள் எல்லாம் அதிகப்படுத்தி, ஏற்கனவே இருந்த தண்டனையை விட ஏற்கனவே ஒரு குற்றத்துக்கு வந்து மூணு வருஷம் அப்படின்னா இனி அந்த குற்றத்துக்கு சேம் குற்றத்துக்கு வந்து அஞ்சு வருஷம் தண்டனை. இந்த மாதிரி ஒவ்வொரு குற்றங்களுக்கும், பெண்களுக்கு எதிரான ஒவ்வொரு குற்றத்துக்கும் தண்டனை விகிதத்தை வந்து அதிகப்படுத்தி சட்டசபையில ஒரு சட்ட திருத்த மசோதாவை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. என்னென்ன குற்றத்துக்கு என்னென்ன தண்டனை அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். அதாவது பெண்ணை வன்புணர்ச்சி என்ற கற்பழிப்பு குற்றத்திற்கு ஏற்கனவே பத்து வருஷத்துல இருந்து ஆயுள் தண்டனை வரை இருக்குது. இனி அது பதினாலு வருஷத்துல இருந்து ஆயுள் தண்டனையா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. காவல்துறை உள்ளிட்ட அரசு நிர்வாகத்தில் உள்ளவராலோ அல்லது நெருங்கிய உறவினராலோ பெண் வன்புணர்ச்சி செய்யப்பட்டால், இப்ப இருக்கிறது பத்து வருஷத்துல இருந்து ஆயுள் தண்டனை, இனி அது இருபது வருஷத்துல இருந்து ஆயுள் தண்டனையா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. பனிரெண்டு வயதிற்கு உட்பட்ட சிறுமியை வன்புணர்ச்சி செய்தால் இப்ப இருக்கிறது வந்து இருபது வருஷத்துல இருந்து ஆயுள் தண்டனை வரை, இனி அது ஒன்லி ஆயுள் தண்டனையா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு.
பெண்ணுக்கு வன்புணர்ச்சி மற்றும் மரணம் அல்லது நிரந்தர ஊனம் ஏற்படுத்திய குற்றத்திற்கு இப்ப இருக்கிறது வந்து இருபது வருஷத்துல இருந்து ஆயுள் தண்டனை, இனி அது ஆயுள் தண்டனையா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. பெண்ணை கூட்டு வன்புணர்ச்சி செய்தால் இப்ப இருக்கிறது வந்து இருபது வருஷத்துல இருந்து ஆயுள் தண்டனை, இனி அது ஆயுள் தண்டனையா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட சிறுமியை கூட்டு வன்புணர்ச்சி செய்தால் இப்ப இருக்கிறது ஆயுள் தண்டனை, இனி அது ஆயுள் தண்டனையிலிருந்து மரண தண்டனையா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. மீண்டும் மீண்டும் பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டோருக்கு இப்ப இருக்கிறது ஆயுள் தண்டனையிலிருந்து மரண தண்டனை, இனி அது மரண தண்டனை இல்லாட்டி ஆயுள் தண்டனை. குற்றத்தில் பாதிக்கப்பட்டோரின் அடையாளத்தை வெளிப்படுத்தினால் இப்ப இருக்கிறது ரெண்டு ஆண்டு சிறை, இனி அது மூணு ஆண்டுல இருந்து அஞ்சு ஆண்டு சிறையா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. பெண்களின் கண்ணியத்தை அவமதிக்கும் நோக்கத்தில் தாக்கும் குற்றத்திற்கு இப்ப இருக்குது ஒரு ஆண்டுல இருந்து அஞ்சு ஆண்டு சிறை, இனி அது மூணு ஆண்டுல இருந்து அஞ்சு ஆண்டு சிறையா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. பாலியல் தொல்லைக்கு மூணு ஆண்டுல இருந்து அஞ்சு ஆண்டு சிறை. பெண்ணின் ஆடைகளை அகற்றும் நோக்கத்தில் நடக்கும் குற்றத்திற்கு இப்ப இருக்கிறது மூணு ஆண்டுல இருந்து ஏழு ஆண்டு, இனி அது அஞ்சு ஆண்டுல இருந்து பத்து ஆண்டா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. மறைந்திருந்து காணும் பாலியல் கிளர்ச்சி குற்றத்திற்கு இப்ப இருக்கிறது ஒரு ஆண்டுல இருந்து மூணு ஆண்டு, இனி அது ரெண்டு வருஷத்துல இருந்து அஞ்சு ஆண்டா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. மறைந்திருந்து காணும் பாலியல் கிளர்ச்சி மறுபடியும் செய்தால் இப்ப இருக்கிறது மூணு ஆண்டுல இருந்து ஏழு ஆண்டு, இனி அது அஞ்சு ஆண்டுல இருந்து பத்து ஆண்டா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. பெண்ணை பின் தொடர்ந்தால் இப்ப இருக்கிறது மூணு வருஷம், இனி அது அஞ்சு வருஷமா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. மறுபடியும் அதே குற்றத்தை செஞ்சா இப்ப இருக்கிறது அஞ்சு வருஷம், இனி அது ஏழு வருஷமா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. ஆசிட் வீசி பெண்ணுக்கு காயம் ஏற்படுத்தினால் இப்ப இருக்கிறது பத்து வருஷத்துல இருந்து ஆயுள் தண்டனை, இனி அது ஆயுள் தண்டனையிலிருந்து மரண தண்டனை வரை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. ஆசிட் வீச முயன்றால் இப்ப இருக்கிறது அஞ்சு ஆண்டுல இருந்து ஏழு ஆண்டு, இனி அது பத்து ஆண்டுல இருந்து ஆயுள் தண்டனையா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி எல்லா குற்றத்துக்குமே பெண்கள் சம்பந்தப்பட்ட சிறுமிகள் சம்பந்தப்பட்ட எல்லா குற்றத்திற்கும் இருக்க தண்டனையோட தண்டனையெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. இப்போ நான் வாசிச்ச எல்லா குற்றத்துக்கும் அந்த குற்றவாளிகளுக்கு வந்து மிக முக்கியமா ஒன்று ஜாமீன் கிடையாது, இன்னொன்று குற்றம் நடந்த உடனே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஆகணும், மூணாவது ஆயுள் தண்டனைங்கிறது வந்து சிறையில அவர் இயற்கையாக சாகும் வரை அது நீடிக்கும். இந்த மாதிரி தண்டனைகளை வந்து நம்மளோட சிஎம் திரு ஸ்டாலின் அவர்கள் அதிகப்படுத்தி ஒரு சட்ட திருத்த மசோதாவை சட்டசபையில வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. வேற வழியே இல்லை, பெண்களுக்கு எதிராக குற்றம் செய்யற எல்லாரும் திருந்தியே ஆகணும், இல்லைன்னா சட்டம் அவங்களை திருத்தி விடும். இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.